வணக்கம் மாணவர்களே. இன்றைக்கி மகாபாரத கதையை சுருக்கி உங்களுக்கு கொஞ்சம் அடிப்படையிலே பார்ட் 1 பார்ட் 2ன்னு சொல்லித்தரேன். மற்றவங்கள மாற்றி விரித்து பாடலோடு சொல்ல மாட்டேன், மாணவர்களுக்கு உகந்த வகையிலே சொல்லுவேன். ஒன்று, ஏன் இந்த மகாபாரத கதையை கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும் ஒன்று. எப்படியா பிரம்மஹத்தி தோஷம் மகாபாரத கதையை கேட்டால் நீங்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, ராமாயணம் மகாபாரதம் நேர்வழியில் நடத்தல் ராமாயணம், தவறான வழியில் நடந்தால் என்ன பாவங்கள் சேரும், கர்ம வினைகள் சேரும் என்பதற்கு உதாரணம் மகாபாரதம். ஏன் மகாபாரத நம்ம கோயில் கோயிலாக சொல்கிறோம், கோயில் கோயிலாக போகிறோம், கடவுளே எனக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து வைன்னு வேண்டுறோம். எல்லா பிரச்சனையுமே தீர்க்கக்கூடியது ஒரே ஒரு விஷயம், கதை கேட்டால் போதும். ஏடா கதை கேட்டால் போதுங்கிறீங்களே, அதனுடைய சுவாரஸ்யமான அம்சத்தை மட்டும் முதல்ல சொல்கிறேன். இது பார்ட் 1 மகாபாரதம்னே வச்சுக்கோமே, அடிப்படையை தெரிஞ்சுக்கோங்க. ஆரூருவா புரூருவல் அப்படின்ட்டு வாயு ஆயு இப்படியெல்லாம் நான் சொல்ல வரல, புரியுங்களா? சந்திரவம்சத்து கதை தான் மகாபாரதம். அதில் சந்திரவம்சத்துலேருந்து புதன் பகவான்லேருந்து வரும். அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தால் கேட்க மாட்டார்கள் மாணவர்கள். பொதுவாக அந்த மகாபாரத கதை எங்கேருந்து தோன்றுனுச்சு? அதாவது வியாசர் அப்படிங்கிற முனிவர், வான்முகி அப்படின்னு சொல்கிறோம் அவரை, அவர் தான் வடமொழியில் எழுதினார். அடுத்தது ஹிந்தியில் எழுதினவர் பேர் மறந்து வச்சு சொல்கிறேன். தமிழில் எழுதினவர் இன்னொரு பேரெல்லாம் பிறகு சொல்லலாம். சரி, வியாச அதாவது ஜனமேஜயன் ஒருத்தன், நல்லா கேட்டுங்க, ஜனமேஜயன். அவங்க அப்பா பேர் பரிசுத் மகாராஜா, அவங்க அப்பா பேர் அபிமன்யு, அவங்க அப்பா பேர் அர்ஜுனன். அர்ஜுனனோட 4வது தலைமுறை ஜனமேஜயன். அவன் ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறான், ஒரு யாகம் நடத்துறதுக்காக ஃபங்க்ஷன் பண்ண எல்லாரையும் கூப்பிட்றான். அப்போ வியாசரும் வர்றார், அவங்களுடைய கொள்ளு தாத்தா. வியாசர் வந்தவொடனே அவனுக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது, மகாபாரத போர் எதுக்கு நடந்துச்சு, இந்த போரில் இவ்வளோ பேர் சாவுறாங்களே, நான் சொல்ல புரியுங்களா, இவ்வளோ பேர் சாவுறாங்கன்னு தெரிஞ்சும் வியாசரால் எல்லாம் முடியும், அதை நீ தடுத்திருக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்குறான் வியாசர்கிட்ட. முடியாது அப்படிங்கிறாரு. ஏன் முடியாது அப்படின்னு கேட்குறாரு. ஒரு பஸ்ஸு வருது, குறுக்க போனால் அடிபடும்னு தெரியும், ஒதுங்கி போயிடுறோம், புரியுங்களா? அப்படி இருக்கும்போது சராசரி மனுஷனுக்கே தெரியும் போது ஒரு மிகப்பெரிய போர் நடக்க போது அதில் எல்லாரும் சாக போகிறாங்க, பல்லாயிரம் பேர் சாக போகிறாங்க, உலகம் தெரிஞ்சு அதை தடுத்திருக்கலாமே, முடியாது. அதுதான் ஊழ் விதி கர்மா தெய்வம் எல்லாம் சொல்கிறோமே. அட போயா, ஊழ் விதியெல்லாம் நான் நம்ப மாட்டேயா அப்படிங்கிறான் ஜனமேஜயன் கொள்ளு தாத்தா வியாசர்கிட்ட சொல்கிறான்.
அப்படியா? அவர் சொல்லி சொல்லி பார்க்குறாரு, கேட்க மாட்டேங்கிறான். இதெல்லாம் கர்ம வினையை மனுஷன் அனுபவிச்சு தாண்டா ஆகணும், செய்த பாவங்களுக்கு ஏற்ப தண்டனையாக அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படிங்கிறார். அதெல்லாம் நான் ஒத்துக்க முடியாது, கர்மாவும் கிடையாது கத்திரிக்காயும் கிடையாதுன்ட்டான் ஜனமேஜயன். அப்படியா? அவர் சொல்கிறார், உனக்கு இன்னொரு 10 நாளில் பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்க போகுது, முடிஞ்சால் நீ காப்பாற்றிக்க, நீ தான் எல்லாத்தையும் தடுக்கலான்னு சொன்னில்ல, இப்போ பிரம்மஹத்தி தோஷத்தை வரும், முடிஞ்சா தடுத்துக்க அப்படின்ட்டு போயிடுறாரு, மறைஞ்சிடறார் வியாசர். உடனே பார்க்குறாரு, பிரம்மஹத்தி தோஷம்னா என்ன தெரியுமா? ஒரு அந்தணரை கொலை செய்த பாவம் சேரும், பல ஜென்மம் எடுத்தாலும் அந்த பாவம் தீராது. பிராமணனை கொலை பண்ணக்கூடாது, அந்த கொலை பாவம் உண்டாகும். உடனே பார்க்குறான் ஜனமேஜயன் ஒரு அரசன், ஏண்டா திடீர்னு வியாசர் இந்த மாதிரி சொல்லிட்டாரு, சரி இதை தடுத்துரும் அப்படின்னு நினைக்கிறான். அமைச்சர்கள்லாம் கூப்பிட்றான், என்ன வழி இருக்குது? வியாசர் சொல்லிட்டு போயிட்டாரு, என்ன பிரம்மஹத்தி தோஷம் உனக்கு பிடிக்க போகுது, முடிஞ்சால் காப்பாற்றிக்க 10 நாள் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார், எப்படி தீர்க்கலான்னு கேட்குறான். உடனே அமைச்சர்கள்லாம் சொல்கிறாங்க, பெரிய யாகம் ஒன்று வள, அப்படி யாகம் வளர்த்தீங்கன்னா இந்த பிரம்மஹத்தி தோஷம் ஒன்றை விட்டு நீங்களும் அப்படிங்கிறார். சரின்னு அலௌன்ஸ் பண்ணுறான். யாகம் வளர்க்கணும், எல்லா ஏற்பாடுகளும் பண்ணுறான். பெரிய யாகம் வளர்க்குறோம். அந்த யாகத்தை நடத்துகிறது யார்? ஒரு வயதான அந்தணர். எல்லாரும் பயப்படுறாங்க, அந்த யாகம் சரியாக நிறைவேறலைன்னா அரசன் கொண்டு போடுவான் ஜனமேஜய. அதனால் யாகத்தை பர்ஃபெக்டாக நடத்தணுமே, யார் நடத்துறது? ஒரு அந்தணர், வறுமையற்றவர், நான் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்கிறார். சரின்னு அந்தணருக்கு உள்ள உதவியெல்லாம் செய்கிறான். யாகம் தொடங்குச்சு. 10 நாளில் பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிடும். என்ன பண்ணுறதுனே தெரியலை. யோகம் நடந்துக்கிட்டே இருக்கு. யாகம் நெய் அண்டாண்டாவாக ஊற்றி கொளுத்துறாங்க, எல்லாம் செஞ்சுக்கிறாங்க. யாகம் கண்ணை மூடாமல் நடத்திக்கிட்டே இருக்கார். 10 நாளாக அந்த அந்தணர். 9 நாள் முடிஞ்சிச்சு. 10ஆவது நாள் தொடக்கம். இந்த யாகம் நல்லபடியாக முடியணுமே, கடவுளை வேண்டிக்கிறான். யாகம் நடந்துக்கிட்டே இருக்குது. சாயந்தரம் 6 மணி வரைக்கும் பண்ணணும் அந்த யாகம். இப்படியே நடத்திக்கிட்டே இருக்கிறாரு. 5:55 ஆயிட்டு. நான் 5 நிமிஷம், இந்த 5 நிமிஷம் யாகம் நடத்தி முடித்தா இவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்காது. அரசன் பக்கத்துலேயே உட்காந்துருக்கான் ஜனமேஜயன். அந்தணர் மந்திரம் ஓதி நெய்யை ஊற்றி மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கார். கடைசி 2 நிமிஷம் அந்தணர் தூங்கிக்கிட்டே மந்திரம் ஓத ஆரம்பிச்சிட்டார். என்னடா அது யாகம் நடத்திக்கிட்டே தூங்கிக்கிட்டு இருக்காரு அவர் அந்தணர், இவர் எப்படி களைப்பு விடுறது யோசனை பண்ணுறான். பக்கத்தில் தர்ப பில்லு கிடக்கு, அதை எடுத்து லேசாக அப்படி முதுகில் அப்படி சுரண்டுறான், முழிச்சுக்குவாருன்ட்டு. அப்படி சுரண்டினா தான் போதும், ஐயையோன்னார் போய் யாக குண்டத்தில் விழுந்து இறந்து போட்டான். இவன் பார்த்தான், என்னடா பிரம்மஹத்தி தோஷம் பிடிக்கும் அப்படின்னு சொன்னார், உங்களுக்கு பிடிச்சிச்சு, என்ன பண்ணுறது தெரியலையே அப்படின்னு திருப்பி வியாசர்கிட்டே போகிறான். நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிச்சு, இதை நீக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு கேட்குறான். மகாபாரத கதையை கேள், தர்மம் வாழ்வுதனை சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லும். உன்னை ஒருத்தன் எவ்வளோ அசிங்கமாக திட்டினாலும் சரி, எவ்வளோ அவமானப்படுத்தினாலும் சரி, உன்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் சரி, துன்பப்படுத்தினாலும் சரி, மகாபாரத கதையை கேள், உன்னுடைய கர்மங்கள் குறையும். அறம் வளர பாவம் தேயும், பாவம் தேய அறியாமை நீங்கும், அறியாமை நீங்க நித்திய அனித்தியங்கிறது உண்மை புரியும் அப்படின்னார் வள்ளுவர். எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்மளுடைய பாவங்கள் பூரா குறையிறதுக்கு இந்த மகாபாரத கதையை கேட்கணும். சரி, அவனுக்கு ஒரு சந்தேகம் வந்துட்டு, மகாபாரத கதைக்கு எனக்கு என்ன, ஏன் அப்படி கேட்டால் குறையும்? சரி, நான் மகாபாரத கதையை கேட்குறேன். ஆனால் 10 நாள் நான் தொடர்ந்து யாகம் வளர்த்துக்கிட்டு இருந்தேன். கடைசி 2 நிமிஷத்தில் அவர் ஏன் தர்ப்ப புல்லை வச்சு தான் அப்படி லேசாக முதுகில் வச்சேன், அவர் ஏன்டா கொண்டி அக்னிகுண்டத்தில் விழுந்தார், அது தெரியலை எனக்கு அப்படின்னு வியாசர்கிட்ட கேட்குறான். அவர் 10 நாளாக கண்ணு முழிச்சு யாகம் வளர்த்துக்கிட்டு இருந்தார். நல்ல தூக்கம், தூக்கத்திலேயே கனவு கண்டார். கனவு கண்டுக்கிட்டே யாகம் வளர்த்துக்கிட்டு இருக்கார். ஒரு காட்டில் போயிட்டு இருக்கார். பெரிய சிறுத்தை ஒன்று தரத்த ஆரம்பிச்சிட்டு தரத்திக்கிட்டே இருக்கார். அவர் ஓடிக்கிட்டே இருக்கிறார். அந்த கனவோடையே அவர் மந்திரம் ஓதி உனக்கு யாகம் வளர்த்துக்கிட்டு இருந்தார். நீ தர்ப்ப புல்லை முதுகில் வச்ச உடனே சிறுத்தை தான் அவர் தான் முதுகில் பிடிச்சிச்சின்னு நினச்சி அப்படியே விழுந்துட்டார் அப்படின்னார். எந்த வகையிலாவது பிடிக்கணும்னு நினச்சா தோஷம் பிடிச்சிதான். அது என்ன தோஷமாக இருந்தாலும் பிரம்மஹத்தி தோஷமே நீங்குதுன்னா மகாபாரத கதையை கேட்டார் ஏன் நீங்காது? அப்படி என்ன சார் அதில் விசேஷம்? என்னுடைய கதையின் தொடர்ச்சியை நாளையோ நாளை மறுநாளோ மகாபாரத தொடர்ச்சி பார்ட் 1 பார்ட் 1 தொடர்ந்து பாருங்கள். இது வாழ்க்கைக்கான ஒரு மகாபாரத கதையெல்லாம் டிவியில் போகிறானுங்க, எல்லாம் பார்க்குறாங்க. ஆனால் சுருக்கி கதையை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் நிறைய வரும். ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் ஒரு சராசரி சிறியவர் பெரியவர், தனக்கென்று வாழ்பவன் சிறியவன், பிறருக்கென்று வாழ்பவன் பெரியவன். நீங்கள் இந்த கதையை உண்மையே கேட்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா மிகப்பெரிய அறிவாளியாகலாம், பெரிய மனிதனாகலாம், நல்ல மனிதர்களாக. கேட்ட யார் எழு தமிழ்லன்னா வில்லிபுத்தூரார் ஆழ்வார் எழுதுனது, புரியுங்களா? வடமொழியில் எழுதினவர் பேர் சரியாக ஞாபகம் இல்லை, நாளைக்கு சொல்கிறேன் உங்களுக்கு, புரியுங்களா? நன்றி, வணக்கம்.